கவிஞர் வாலி அவர்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு சிந்தனை உண்டு. எப்படி பேசணும் அப்படிங்கிறதுமே நம்ம அவர்கிட்ட நிறைய கத்துக்கலாம். அவரு பேரு ரங்கராஜன், ஆனா தான் பேரை வாலின்னு வச்சுக்கிட்டார். ஒரு பெரிய அறிவாளி ஒருத்தர்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் கேட்கிறார் வாலிட்ட, ஏன்பா உன் பேரை வாலின்னு வச்சுக்கிட்ட? இல்லைங்க, ராமாயணத்துல வாலின்னு ஒரு கேரக்டர் வருது. அந்த வாலிக்கு முன்னாடி யார் வந்து நின்னாலும் அவங்க பலத்துல பாதி பலம் வாலிக்கு வந்துரும். நான் ஒரு கவிஞன், நான் நிறைய அறிஞர்களை எல்லாம் சந்திப்பேன் இல்லையா, அவங்க அறிவுல பாதி எனக்கு வந்துட்டா நான் இன்னும் கொஞ்சம் ஜெயிப்பேன்ல. அவர் இவரை நக்கல் பண்றதுக்காக, ஆனா உன்னை பார்த்தா அப்படி அறிவாளி ஆன மாதிரியே தெரியலையே அப்படின்னு இருக்கார். சொன்னவர் பெரிய அறிஞர். உடனே வாலி சொல்லியிருக்கார், நான் தான் எந்த அறிவாளியும் இன்னும் பார்க்கவே இல்லை, இல்ல பார்த்தா தானே பாதி அறிவு வரும். நம்ம குழந்தைகள் இதெல்லாம் கத்துக்கணும். சமயோஜிதமா பேசுவதற்கு நம்ம தமிழ்ல அவ்வளவு எடுத்துக்காட்டு இருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார். அமெரிக்கால இவரை பிடிக்காத ஒரு பேராசிரியர் அங்க இருந்திருக்கிறார். எல்லா இடத்துலயும் பிடிச்சவங்க பிடிக்காதவங்க இருக்கத்தானே செய்வாங்க. இவரை பார்த்தாலே அவருக்கு செம காண்டா இருக்கு. இவரும் இவர் காவி ட்ரெஸ்ஸும் இவருடைய தத்துவமும்னு இவரை பார்த்தாலே ஒதுங்கி ஒதுங்கி போயிருக்கிறார். ஒரு நாள் தற்செயலா காலையில சாப்பிட உட்காரும் போது ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்கு உட்காந்துட்டாங்க. பிடிக்காதவங்களோட உட்காந்து சாப்பிடுறது பெரிய எரிச்சல் பிடிச்ச விஷயம். உட்காந்தாச்சு, சுவாமிஜி என்ன செய்யன்ட்டு அவர் அமைதியா இருந்தார். அந்த ஆங்கில பேராசிரியர் டக்குன்னு சொல்லியிருக்கார், சுவாமிஜி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பன்றியும் பறவையும் ஒரே இடத்தில் அமர்ந்து உணவருந்த முடியாது, தெரியுமோ அப்படின்னு இருக்கார். உடனே இவர் தெரியும், நான் பறந்து விடுகிறேன்னு தட்டை தூக்கிட்டு போயிட்டார். அப்ப அவர் யாரு சொல்லல அவர். அப்ப நம்மை நோக்கி ஒரு வார்த்தை அம்பாக எய்யப்படும் போது அதை எவ்வளவு நேக்கா திருப்பி அவங்க பக்கம் அம்பிட்டு அமைதியா இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம பெரியவர்கள் எவ்வளவு அழகா கத்து கொடுத்துருக்குறாங்க. கவிஞர் வாலிக்கும் கண்ணதாசனுக்கும் இடையில் நடந்த ஒரு சுவையான விவாதம் வாலி அவர்களே ஒரு புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எங்க வீட்டு பிள்ளைன்னு ஒரு படம் வந்தது இல்லையா? எம்ஜிஆர் நடிச்ச படத்திலே நம்ம மனசை கவர்ந்த ஒரு படம்னா எங்க வீட்டு பிள்ளை தான். ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஏழை எம்ஜிஆர், சாரி கோழை எம்ஜிஆர், வீர எம்ஜிஆர். அந்த படத்துல நீங்க ஒரு சீன் பார்த்திருக்கிறீங்களா? அவர் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடுவார். அந்த வீர எம்ஜிஆர் போய் நிறைய சாப்பிடுவார். மூணு பொங்கல், நாலு வடை, ஏழு பூரி எல்லாம் சாப்பிட்டுட்டு போயிருவார், காசு கொடுக்காம ஏமாத்திட்டு. இந்த எம்ஜிஆர் இருக்கிறார்ல, கோழையா இருக்கிறவர், அவர் அப்பதான் வந்து உட்காருவாரு. அந்த சர்வர் என்ன வேணும் அப்படிம்பாரு. அவர் பதறி போய் ரெண்டு இட்லி அப்படிம்பாரு. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ட்டு அவன் போவான். வடிவேலு வசனம், வடிவேலு சார் இப்ப சொல்லுவார் இல்லையா, மறுபடியும் முதல்ல இருந்தாங்கிறத அப்பவுமே எழுதியிருக்கிறாங்க. மறுபடியும் முதல்ல இருந்தா உடனே இவர் நான் இப்பதானே வந்தேன் அப்படின்னு பயந்து போய் சாப்பிடாம எந்திரிச்சு போயிடுவார். அந்த படத்துக்கு பாடல்கள் வாலி தான் எழுதுறார். எழுதும் போது எம்ஜிஆரை வந்து வர்ணிச்சு ஒரு பாட்டு எழுதணும், அந்த சுச்சுவேஷன் கொடுத்துருக்குறாங்க. உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவன் ஒரு நிலவு அப்படின்னு எழுதியிருக்கிறார். எம்ஜிஆரை நிலாவாக வர்ணித்து ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார். ஆனா அந்த பாட்டு படத்துல இடம் பெறல. ஆனா பேசும்போது யாரோ கண்ணதாசன் ஐயாட்ட சொல்லியிருக்காங்க, இவர் வந்து எம்ஜிஆரை நிலான்னு சொல்லி பாட்டு எழுதியிருக்கிறாரு, ஆனா அந்த பாட்டு படத்துல வரல, அவன் ஒரு நிலவோன்னு எழுதியிருக்கிறார். ஏண்டா பெண்களை தானடா நம்ம எப்பயுமே நிலான்னு சொல்லி வர்ணிச்சு எழுதுவோம், அது எப்படி ஆண்களை போய் நிலான்னு சொல்ல போச்சு, அவனை கூப்பிடு அப்படின்னு இருக்கிறார். இன்னும் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ஏன்பா உன் இஷ்டத்துக்கு நீ எழுதுவியா, உனக்கு எம்ஜிஆர் பிடிச்சிச்சுங்கிறதுக்காக நீ என்ன வேணா எழுதுவியா? நிலானா பெண் தான்ப்பா, பெண்மைக்கு தான்ப்பா நம்ம நிலாவை சொல்லுவோம், அது குளிர்ச்சிங்கிறதுனால. ஆண்களுக்கு சூரியனை தான் சொல்லுவோம், நீ எப்படி ஆணுக்கு போய் ஒரு நிலான்னு எழுதலாம்? உடனே இவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு, இல்லைண்ணே நிலா வந்து ஆண் தான். இப்ப நீங்க சொல்லுங்க, நிலா ஆணா பெண்ணா? நிலா ஆணா பெண்ணா? ஐயா சொல்றாங்க நிலா ஆண் அப்படிங்கிறாங்க. இந்த சைட்ல இருந்து சொல்லுங்க, நிலா ஆணா பெண்ணா? உன் பேச்ச கேட்டுக்க வந்து உட்கார்ந்ததுக்கு எங்களையே கேள்வி கேட்டு தொலை. நாங்க ஒரு தடவை இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணோம். தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க கிட்ட நான் கேட்டேன், நிலா ஆணா பெண்ணா அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புனேன். உடனே அவங்க உடனே போட்டாங்க, ஆண்களுக்கு பெண், பெண்களுக்கு ஆண் அப்படின்னு போட்டாங்க. பெண்கள் பார்த்தா அது ஆணா, ஆண்கள் பார்த்தா அது பெண்ணா. இன்னொரு அண்ணா எங்க ஊர்ல இருக்கிறாங்க, நரேந்திரகுமார், நல்ல ஒரு சிந்தனையாளர். அவருக்கு அதே மெசேஜை போட்டேன், நிலா ஆணா பெண்ணா அப்படின்னு. அவர் படக்குன்னு போட்டார், சந்திரன் என்று சொன்னால் ஆண், வெண்ணிலா என்று சொன்னால் பெண் அப்படின்னு போட்டார். எது சொன்னாலும் பொருத்தமா இருக்கு பாருங்களேன். நிலா நமக்கு வந்து அப்படி ஒரு ஸ்பேஸ் கொடுக்க, என்ன வேணா சொல்லுங்கடா, நான் எல்லாத்துக்கும் பொருந்தி வருவேன் அப்படிங்கிற மாதிரி வச்சு செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறது நம்ம நிலா தான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் என்கிட்ட ஒரு நாள் கேட்டான், இந்த ரூபா நாணயம் இருக்குல்ல, நாணயம் இருக்குல்ல, ஒரு ரூபா ரெண்டு ரூபா நாணயம், இது ஆணா பெண்ணான்னு என்கிட்ட கேட்டான். எனக்கு உண்மையிலேயே புரியல, தெரியலையேப்பா, நான் நீ அந்த நாணயம் வந்து பெண் தான் அப்படின்னா எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற அப்படின்னு. அதான் தலையும் பூவுமா இருக்குல்ல அப்படின்னா, ஒரு பக்கம் தலை, தலைக்கு பின்னாடி பூ இருக்குல்ல, அப்ப அது பெண் தான். எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. முன்னாடி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தோம்னா இந்த மாதிரி அது தேவையே இல்லாததை கூட இருக்கலாம், ஆனா அதுக்குள்ள ஒரு உணர்வு பூர்வமா ஒரு கவித்துவமா யோசித்த காலம் இருந்தது. இன்னைக்கு அப்படி யாராவது உட்காந்து பேசுறாங்களா? அடுத்த ஜென்ரேஷன் பிள்ளைங்க முடிஞ்சா ஒருத்தர் ஒருத்தர் கலாய்க்கிறது, இல்ல காலவாரி விடுறது, இல்லைன்னா ஆளாளுக்கு உட்காந்து மொபைல் பாக்குறது. இந்த மாதிரி ஒரு ஜாலியான மகிழ்ச்சியான சின்ன சின்ன விஷயங்களை பகிர்வது அப்படிங்கிறதே இல்லாம போயிடுச்சு. இப்ப வாலி சொல்றாரு, இல்லண்ணே நிலா வந்து ஆண் தான், அதனால நான் கரெக்டா தான் எழுதுனேன். எப்படிப்பா நீ நிரூபிச்சு காட்டு என்கிட்ட அப்படின்னு. நான் மூணு விதமா நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னார். என்ன மூணு விதம் சொல்லு அப்படின்னார். ஒண்ணு சினிமா வச்சே நிரூபிச்சு காட்டுறேன், நம்மளாம் சினிமாக்காரங்க தானே. சிவகவின்னு ஒரு படம், பழைய படம், ரொம்ப பெரியவங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிவகவின்னு ஒரு படம், எம் கே தியாகராஜ பாகவதர் ஹீரோவா நடிச்ச படம். அதுல அவர் வந்து ஒரு சிற்பியா வருவார் போல, கவிஞரா அந்த மாதிரி வருவார் போல. அந்த படத்துல டி ஆர் ராஜகுமாரின்னு ஒரு நடிகை, அவங்க அரண்மனையில நடனம் ஆடுகிற ஒரு நர்த்தகி. அவங்களுக்கு இவர் மேல ஒரு ஒருதலை காதல். அதனால என்ன பண்றாங்க, ஒரு நாள் இரவு நேரத்துல அவர்கிட்ட போய் தன்னுடைய காதலை சொல்றாங்க, நான் உன்னைய ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்னு. அவர் ஐயோ நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது அம்மா, நீ சென்று விடு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. இந்த அம்மா அவமானத்தை தாங்காம என்ன பண்றாங்க, அரசன் கிட்ட வந்து அவர் மேல பழிய போட்டாங்க. இவர் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு, ரொம்ப மோசமானவர் அப்படின்னு அந்த அம்மா அரசர்கிட்ட வந்து பழிய போட்டுறாங்க. அரசர் அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, என்ன இப்படி நடந்துச்சான்னு. இல்லைங்க என்கிட்ட நான் ஒரு பாவமும் அறியாதவன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுக்கு சாட்சி யாரு அப்படின்னு அரசன் கேட்கிறான். அது இரவு நேரத்துல நடந்த சம்பவம் தானே. ஆனா அவர் சொல்றாரு, நிலா தான் சாட்சி.
சந்திரன் தான் சாட்சி, இந்த காட்சியை அவன் தான் பார்த்துட்டு இருந்தான். அப்ப சந்திரன் சாட்சி சொல்ல வருவானா அப்படின்னு உடனே அவர் ஒரு கவிஞர் தானே, உடனே அவர் பாடல் பாடின உடனே வந்துடுறான். யாரு? சந்திரன். அப்ப அந்த காட்சியில நம்ம சினிமாக்காரங்க எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, தலையில ஒரு கிரீடம் வச்சு ஒரு சட்டை போட்டு பஞ்சகட்ச வேட்டி எல்லாம் கட்டி நிலா சந்திரனாக நடந்து வந்து இவன் மேல் எந்த தவறும் இல்லை அப்படின்னு சாட்சி சொல்லிட்டு போற மாதிரி வடிவமைச்சிருந்தாங்க. அப்ப சினிமாலேயே சந்திரனை ஆணாகத்தான் காட்டி இருக்கிறார்கள். இது ஒரு பாயிண்ட் அப்படின்னு இருக்கிறார் வாலி. பரவாயில்லையேப்பா, சூப்பரா சொல்றியே, அடுத்து என்ன பாயிண்ட் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரெண்டாவது, உங்களுக்கு ஆன்மீகம் பிடிக்கும்னு நான் ஆன்மீகத்தை வச்சே சொல்றேன். நவக்கிரகங்கள் இருக்கிற கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னா ஒன்பது நவக்கிரகம் இருக்கும் இல்லையா? சூரியன் இருக்கும், சந்திரன், ராகு, கேது, செவ்வாய், புதன் எல்லாமே இருக்கும். அப்ப சூரியனுக்கு ஒரு மனைவி வச்சிருப்பாங்க, சந்திரனுக்கு மனைவி ரோஹிணின்னு எழுதியிருக்கும் பெரிய கோவில்கள் எல்லாம். அப்ப சந்திரன் ஆணாக இருக்க போய் தானே அவருக்கு மனைவின்னு ரோஹிணின்னு ஒருத்திய வச்சிருக்கிறாங்க. ஆன்மீக ரீதியா பார்த்தாலும் நிலா என்பது ஆண் தான் அப்படின்னு இருக்கிறார். கண்ணதாசன் மிரண்டுட்டார். வேற என்னப்பா மூணாவது பாயிண்ட் வச்சிருக்கிறார்? நான் விஞ்ஞான ரீதியாவே ஒரு பாயிண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு இருக்கார். என்ன சொல்லு அப்படின்னு இருக்கிறார். பொதுவா மலர்தல் அப்படிங்கிறது பெண்மைக்கு உரியது, ஒளி என்பது ஆண்மைக்கு உரியது. இப்ப சூரியனை பார்த்த உடனே தாமரை பூ மலரும், நிலாவை பார்த்த உடனே அல்லிப்பூ மலரும், மின்னலை பார்த்த உடனே தாழம்பூ மலரும். இதுதான் நம்முடைய விஞ்ஞான அறிவியல். அப்போ நிலாவை பார்த்து அல்லி மலர்கிறது என்றால் நிலா ஆணாக இருப்பதால் தான் அது மலர்விக்கிறது, இது மலர்கிறது அப்படின்னு இருக்கிறார். எப்படி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. அன்னைக்கு ரெண்டு பெரிய கவிஞர்கள் ஒரே இடத்துல உட்கார்ந்து படத்திலேயே வராத ஒரு பாட்டுக்காக இவ்வளவு நேரம் பேசி இருக்கிறாங்க. இதை வாலி பதிவு செய்திருக்கிறார். அப்ப எவ்வளவு ஒரு அழகான சகஜமான ஒரு பாவனை நம்ம பெரியவங்க கிட்ட இருந்து.